மாதேப்பட்டி கிராமத்தில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் திட்ட சிறப்பு முகாமில் ஏராளமான கிராம மக்கள் கலந்து கொண்டு நூறு நாள் வேலை வீட்டுமனை பட்டா முதியோர் உதவித்தொகை கேட்டு மனுக்கள் கொடுத்தனர் கிருஷ்ணகிரி ஒன்றியத்திற்கு உட்பட்ட கெங்கலேரி செம்படமுத்தூர் கோனியம் பெல்லாம்பள்ளி இட்டிக்கல் அகரம் ஆகிய ஐந்து ஊராட்சிகளுக்கு உட்பட்ட கிராம மக்கள் பயன்பெறும் வகையில் மாதேப்பட்டி கிராமத்தில் தமிழக முதல்வரின் சீர்மிகு திட்டங்களின் ஒன்றான மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் நடைபெற்றது ஊராட்சி மன்ற தலைவர் லட்சுமணன் தலைமையில் நடைபெற்ற இந்த முகாமினை வருவாய் கோட்டாட்சியர் பாபு கலந்து கொண்டு முகாமினை துவக்கி வைத்தார் மேலும் இந்த சிறப்பு முகாமில் துறை வேளாண்மைத் துறை கல்வித்துறை உள்ளிட்ட அனைத்து துறைகளும் ஒரே இடத்தில் முகாமிட்டு துறைவாரியாக பொதுமக்களிடமிருந்து முதியோர் உதவித்தொகை நூறு நாள் வேலை முறையாக வழங்க வேண்டும் கலைஞரின் கனவு திட்டத்தின் கீழ் இலவச வீடு முதியோர் உதவித்தொகை இலவச வீட்டுமனை இலவச வீட்டு மனைப்பட்டா பட்டா மாறுதல் குடும்ப அட்டை வட்டியில்லா கல்விக்கடன் சாதி சான்றிதழ் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கை அடங்கிய மனுக்களை பெற்று துறைவாரியாக கணினியில் பதிவு செய்யப்பட்டது இந்த சிறப்பு முகாமின் போது மாவட்ட வேளாண்மை இணை இயக்குநர் பச்சியப்பன் வேளாண்மை உதவி அலுவலர் சுரேஷ் வட்டச்சியர் பொன்னாளா ஒன்றிய செயலாளர் தனசேகரன் ஊராட்சி மன்ற தலைவர்கள் ராமன் சுமதி கனிமொழி ஈஸ்வரி உள்ளிட்ட அனைத்து துறை வாரிய அலுவலர்களும் இந்த முகாமில் கலந்து கொண்டனர்கள் அம்ஜெஸ் வந்து முடிவீங்க நல்லா நல்லா மச்சான் சட போட்டத தரலையா ஆரே இப்படி எழுங்க வாங்க நான்னால தர வரீங்க கீழ வச்சு ரிஜிஸ்டரேஷன் ஆன்லைன்ல வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க